ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்கு அது வந்து நான் என் அப்பா கையில் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்படுறேன் எல்லாத்துக்குமே என் அப்பா தான் ரீசன் ஸோ அப்பா கையில் கொடுக்கணும் அப்பா இங்கே வந்திருக்காரா எங்கள் அப்பாவோட பேர் ராமசாமி திரு ராமசாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் சார் மேடைக்கு வரீங்களா நீங்க வாங்க என்னம்மா என்ன யோசிக்கிறீங்க எனக்கு <laughs> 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 மகால படிக்கும் போது எல்லோரும் சொன்னாங்க பொட்டை பிள்ளையை படிக்க வைக்காத பிடிக்க பிள்ளை படிக்க வைக்காத படிக்க வைக்காதா சொன்னாங்க நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கும் என்னை நம்பி இருக்கப்படாது அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கொள்ளும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன் அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டான் என் நான் பிரேமா தென்காசி மாவட்டம் கழுநீர்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் என்னோடய ஊர் அப்பா வந்து அப்பா பேர் வந்து ராமசாமி அப்பா வந்து மேஷனா இருக்காங்க அம்மா வந்து முத்துலட்சுமி அம்மா வந்து இந்த வயல் வேலைக்கு போகிறது அது மாதிரி வேலை பார்த்துட்ருக்காங்க நான் வந்து படித்தது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன் அப்புறம் வந்து கவுன்சிலிங் மூலமாக வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருநெல்வேலியில் இசி டிபார்ட்மெண்ட் கிடச்சிது ஸோ எங்கள் ஊரில் எப்படின்னா வந்து படிக்க அனுப்புறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அதுவும் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேர் பொண்ணு நான் அப்புறம் தங்கச்சி என்ன எங்கள் ஊரை பொறுத்தருக்கு என்னென்னா அப்பா வந்து ரொம்ப பேசுவாங்க ஒரு பையன் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு அவ்வளோ ஒரு இதாக சொல்லுவாங்க ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சிட்டு படிச்சு என்ன ஆக போகுது அப்படிதான் சொல்லுவாங்க ஆனால் அப்பா வந்து அப்படிலாம் இல்லை என் பொண்ணு வந்து அவள் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படிக்க வச்சாங்க அப்புறம் நான் படிச்சுட்டே இருந்தேன் படிச்சுட்டு இருக்கும்போது அப்போனா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இருந்தே தான் இருந்தாங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கிட்டோம் வீடு எப்படின்னா ஓட்டு வீடு தான் அது மழை பெஞ்சா தாங்காது ஒழுகிட்டே தான் இருக்கும் ஸோ நான் வந்து காலேஜ் போயிட்டேன் காலேஜ்க்கு வந்து ஹாஸ்டலில் இருந்தேன் அப்போலாம் ஹாஸ்டல்லலாம் இருக்கும்போது மழை பெஞ்சா தெரியவே செய்யாது அது ஒரு சேஃபான இடத்துல இருந்த மாதிரி இருக்கும் அப்போலாம் வீட்டை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பேன் வீடு இருக்குமே இப்போ அம்மா அப்பா என்ன பண்ணிட்டுருப்பாங்க அது வந்து ஓடிட்டே இருக்கும் மண் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் எப்படியாவது வந்து அம்மா அப்பாவை வந்து ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துடணும் அப்புறம் வந்து என் என் மேலே நம்பிக்கை வச்சு எல்லோரும் சொன்னாங்க படிக்க அனுப்பாதீங்கன்ட்டு என் எங்கள் அப்பா வந்து என் மேலே இருக்க நம்பிக்கையில் மட்டுந்தான் படிக்க அனுப்புனாங்க ஸோ அப்பாவோட நம்பிக்கையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஏமோடு படிச்சுட்டு இருந்தேன் ஸோ அப்படி இருக்கும்போது செவன்த் செமஸ்டரில் வந்து எங்களுக்கு நான் முதல்வன் மூலமாக ஐசிச்சிஎஃப் டிசைன் அண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் அட்வான்ஸ் டெக்னாலஜிஸுங்கிற ஒரு கம்பெனிலேருந்து நடத்துனாங்க ஸோ அந்த கோர்ஸ் மூலமாக தான் வந்து ஒரு புது இண்டஸ்ட்ரி பற்றியே தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ நாங்கள் ஈஸியாக படிக்கும் போது ஒன்று சாஃப்ட்வேர் போகலாம் இல்லாட்டி எம்பிராய் அது அது ரிலேட்டடாக படிக்கலாம் அப்படிங்கிற மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது ஸோ அவங்க மூலமாக வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ இந்த கோர்ஸை வந்து நாங்கள் வெளியே போய் படிச்சுருந்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் கேட்பாங்க ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கே லட்சக்கணக்கில் செலவாகும் அப்படி வந்து எங்கள் வீட்டில் வந்து படிக்க வச்சுருப்பாங்களான்னு தெரில ஏன்னா அப்பாவும் இன்னும் தான் இருக்காங்க ஸோ அதுவும் இல்லாமல் நேர்லேயே வந்து சொல்லித்தாங்க வீக்லி தேர்ஸ்டே வந்து ட்ரைனர்ஸ் வந்து தருவாங்க ஸோ எப்படின்னா நான் நான் நினைச்சது நான் நான் அந்த கோர்ஸ் படித்தேன் அப்புறம் ஹேக்கத்தான் நடந்துச்சு ஹேக்கத்தான் அட்டன் பண்ணோம் இன்டர்வியூ ப்ராசஸ் இருந்துச்சு அதை முடித்தேன் ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஒரு நான் நான்கு மூலமாக ஒரு ஒன்பது பேர் வந்து எவான் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு செமிகண்டக்டர் ரிலேட்டடான ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அது வந்து எப்படின்னா இப்போ வந்து யாருமே வந்து எங்கள் அப்பா கிட்டே போய் சொல்ல முடியாது நீ படிக்க வச்ச ஆனால் உன் பொண்ணு வந்து நான் இப்போ எதாவது படிக்காமல் படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருந்திருந்தேன் அப்படின்னா வந்து எங்கள் அப்பா மற்றவங்களாம் சொன்னது உண்மையாக இருக்கும் பொம்பளை பிள்ளை படித்து என்ன பண்ணுறா அப்படின்ட்டு ஆனால் இதுக்கப்புறம் யாருமே வந்து அந்த வார்த்தையை சொல்ல முடியாது பொம்பளை பிள்ளை படித்தா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது ஏன்னா வந்து கேர்ள்ஸ்க்கு தெரியும் கேர்ள்ஸோ பாய்ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே எய்ம் தான் நம்ம அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு எய்ம் தான் ஸோ அதை வந்து என் அப்பா வந்து இப்போ ரொம்ப பெருமையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து அவங்க வச்ச நம்பிக்கையால் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து எல்லாமே பாசிபிளாக ஆகிருக்கு ஸோ அப்பா வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அவங்களால மட்டும்தான் இது நடந்துச்சு அதுக்கப்புறம் நான் முதல்வன் ஸ்கீம் ஸோ அது மட்டும் இல்லைனா வந்து என் லைஃப் இப்படி ஆயிருக்குமான்னு தெரில படிச்சுட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாத போது அந்த சான்ஸ் தான் இது ஸோ ஃப்யூச்சரில் என்ன பண்ணோம் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு மழை பெய்யுதோ வெயில் அடிக்குதோ எதையுமே ஒரு கவலையே இல்லாமல் அம்மா அப்பா சேஃபாக இருக்க மாதிரி ஒரு ஒரு பெரிய வீடு கட்டணும் மழையில் நனையாத மாதிரி ஸோ அப்புறம் வந்து அது நானும் அப்பா அம்மா தங்கச்சி நாலு பேருமே சேர்ந்து கெட்டணும் எங்கள் உழைப்பில் கட்டினதாக இருக்கணும் அப்புறம் வந்து தங்கச்சி வந்து இருக்காங்க கவர்மெண்ட் காலேஜ் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் செகண்ட் இயர் இருக்காங்க ஸோ அவங்கள வந்து எம்எஸ்சி படிக்க வைக்கணுங்கிறது வந்து ஒரே அவங்களும் வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பா பேரை காப்பாதோன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து முன்னேறணும் ஸோ அதனால் அவங்களே படிக்க வைக்கணும் ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்குது அது வந்து நான் என் அப்பா கையில் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன் எல்லாத்துக்குமே அப்பா தான் சோ அப்பா அப்பா இங்க வந்திருக்காரா உங்க அப்பாவோட பேரு ராமசாமி திரு ராமசாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் சார் மேடைக்கு வரீங்களா நீங்க வாங்க என்னம்மா என்ன யோசிக்கிறீங்க அப்பா கிட்ட சொல்லணும் என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க இது வரைக்கும் சொன்னதே இல்ல லைஃப்ல வந்து எனக்கு யாருமே அவ்வளவு சப்போர்ட் பண்ணதே இல்ல அப்பா மட்டும் தான் அப்பா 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 எல்லா விஷயத்திலயுமே அப்பா தான் ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லயும் சரி இதுதான் நீங்கள் நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன் நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுக்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க நீ படி நான் படிக்க வைக்கிறேன் என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் தான் சொல்லியிருக்காங்க ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த உலகத்துல யாருன்னா வந்து அக்கா மட்டும்தான் ஸோ அப்பா அம்மா தங்கச்சி உங்கள் மூணு பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன் ஒரு பையனா ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து நான் அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னைய தங்கச்சியும் சோ வந்து இன்னொரு அம்மாவா என் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பாத்துப்பேன் சோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா என் மகால படிக்கும் போது எல்லாரும் சொன்னாங்க பட்ட பிள்ளையை படிக்க வைக்காதா படிக்க படிக்க வைக்காத படிக்க வைக்காதான்னு சொன்னாங்க நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கும் என்னை நம்பி இருக்கக்கூடாது அவள் வாழ்க்கைய அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத உறுதியாக இருந்தேன் அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகா பெருமையா இருக்கு நன்றி நன்றி தேங்க்யூ ரொம்ப நன்றிங்கய்யா உங்க பொண்ணு வந்துட்டு இன்னைக்கு உங்களை மட்டும் பெருமைப்படுத்தலை இந்த நான் முதல்வன் திட்டத்தையும் சேர்த்து பெருமைப்படுத்தியிருக்காங்க திட்டம் வகுத்தது அரசாங்கம் தான் நம்மளுடைய சீஃப் மினிஸ்டரி கண்டிப்பா இதை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாரு ரொம்ப ரொம்ப அவரும் ஒரு அப்பா மாதிரி கண்டிப்பா இத பார்த்து பெருமைப்படுவார் பெருமைப்படுவாரு சீக்கிரம் வீடு கட்டுங்க ஓகேயா ஆஹ் தேங்க் யூ தேங்க் யூ ஐயா தேங்க் யூ சோ மச் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலிகை கியூ கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்